நாளையில தாயார தாயார.
இருந்தாலும் கண்டிப்பாக இருந்தாலும் நாளையிலே தாயாரே தாயாரே.
இருந்தாலும் அங்க இருந்தாலும் நாளையில தாயார தாயார.
இருந்தாலும் கண்டிப்பாக இருந்தாலும் நாளையில தாயாரே தாயாரே.
இன்னைக்கு இன்ப உள்ள நாங்க இன்ப உள்ள தாயளந்தோம் தாயார தாயார.
இன்பமுள்ள கண்டிப்பாக இன்பமுள்ள தாயாரதான் தாயாரே தாயாரே.
இன்னைக்கு 10 படி அங்க 10 படி நம்ம வீடா தாயார தாயார.
10 படி கண்டிப்பாக 10 படி நம்ம வீடா தாயாரே தாயாரே.
அங்க பலவிதமா இன்னைக்கு பலவிதமா கண்ணாடியா தாயார தாயார.
பலவிதமா கண்டிப்பாக பலவிதமா கண்ணாடியா தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பலவிதமா கண்ணாடியில தாயார தாயார.
பலவிதமா கண்ணாடியா தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பார்த்தாலும் அங்க பார்த்தாலும் நாளையில தாயார தாயார.
பார்த்தாலும் கண்டிப்பாக பார்த்தாலும் நாளையில தாயாரே தாயாரே.
அங்க பார்த்தாலும் அங்க பார்த்தாலும் நாளையில தாயார தாயார.
பார்த்தாலும் அம்மாவுக்கு பார்த்தாலும் நாளையில தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பாசம் உள்ள மக்க பாசம் உள்ள தாயளந்தோம் தாயார தாயார.
வாசமுள்ள கண்டிப்பாக வாசமுள்ள தாயாரந்தான் தாயாரே தாயாரே.
இன்னைக்கு படிப்படியா அங்க படிப்படியா பூ எடுத்து தாயார தாயார.
படிப்படியாய் கண்டிப்பாக படிப்படியாய் பூ எடுத்து தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பந்து பந்தா அரங்கட்டி தாயார தாயார.
பந்து பந்தா ஆச்சிக்கு பந்து பந்தா அரங்கட்டி தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பந்து பந்தா நம்மளுக்கு பந்து பந்தா அரங்கட்டி தாயார தாயார.
பந்து பந்தா ஆச்சிக்கு பந்து பந்தா அரங்கட்டி தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பழனி மலை நம்மளுக்கு பழனி மலை வேலை இருக்கு தாயார தாயார.
பழனி மலை கண்டிப்பாக பழனி மலை வேலை இருக்கும் தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பகல் பூசை மக்க பகல் பூசை செய்து வந்தா தாயார தாயார.
பகல் பூசை கண்டிப்பாக பகல் பூசை செய்ய வந்தோம் தாயாரே தாயாரே.
பார்த்த பழம் அங்க பார்த்த பழம் கட்டு முன்ன தாயார தாயார.
பார்த்த பழம் ஆச்சிக்கு பார்த்த பழம் கட்டணுமா தாயாரே தாயாரே.
இன்னைக்கு பகவானிட்ட அங்க பகவானிட்ட கட்டளையா தாயார தாயார.
பகவான் விட்ட கண்டிப்பாக பகவான் விட்ட கட்டளையா தாயாரே தாயாரே.
இன்னைக்கு செடி செடியா அங்க செடி செடியா பூ எடுத்து தாயார தாயார.
செடி செடியாய் கண்டிப்பாக செடி செடியாய் பூ எடுத்து தாயார மாதாவே.
செண்டு சண்டா நம்மளுக்கு செண்டு சண்டா ஆரங்கட்டி தாயார தாயார.
செண்டு சண்டா தாயா செண்டு சண்டா வந்து கட்டி தாயார தாயார.
அம்மா செண்டு சண்டா உங்களுக்கு செண்டு சண்டா ஆரங்கட்டி தாயார தாயார.
செண்டு சண்டா கண்டிப்பாக செண்டு சண்டா ஆரங்கட்டி தாயார தாயார.